ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம முதல் பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன்2 படத்தோடைய கலெக்ஷன் வந்து எந்த லெவலுக்கு இருக்குது அப்படிங்கிறதை பற்றி தான். ஸோ ராயன் வந்து உள்ளே வந்த பிறகு இது ரெண்டாவது நாள். ஸோ வேர்ல்டு வைட்லேயும் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஏன்னா தேட்டர் ஸ்க்ரீன்ஸே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக்கிட்டாங்க. அதாவது எல்லா படமும் வந்து ரிலீஸ் ஆகிறனால டெட்பூலும் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு இங்கிலீஷில், ராயன் வந்து தமிழில் ரிலீஸ் அப்படிங்கிறப்ப ஒரு ப்ராடான தேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன்2க்கு வந்து இல்லாமல் மெயின் ஸ்க்ரீன்லேயே வந்து இரண்டு தேட்டர்கள் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த படம் வந்து 1 கோடி கலெக்ட் பண்ணுது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இப்போ 218 க்ரோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். சரி, 218 க்ரோர்ஸ் அப்போ போட்ட காசை எடுத்துச்சா அப்படின்ற மாதிரி நிறைய வந்து கமெண்ட் வந்து வந்துட்டு இருக்கு. ப்ளஸ் லைக்காவுக்கு இது வந்து ப்ராஃபிட்டபுளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒர்க் பண்ணுறவங்க ஒருத்தவங்க வந்து கிடையும், வைஷ்ணவி சுந்தர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மேனேஜரில் இருக்காங்க, என்னோட ஃப்ரெண்டு தான் அவங்க. ஸோ அவங்க வந்து கொடுத்த தகவலின்படி படம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் 200 கோடி தாண்டிடுச்சு அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் ஃபேன்ஸே வந்து போஸ்ட் அடித்து ஒட்டிட்டாங்க. என்ன அப்படின்னா, சரி அது கூட நம்ம வந்து சரி கமல் சார் ஃபேன்ஸ் வந்து அவங்களுக்காக ஒட்டுறாங்கன்னு சொல்லி வச்சுக்கலாம். லைக்காலேருந்து சொன்னது லைக்கா ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறது, மிரண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறதெல்லாம் எப்படி யோசிச்சு பாருங்க. ஏன்னா 200 கோடி வைங்களேன், ப்ளஸ் நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் உங்களுக்கு தெரியும், அது ஒரு 200 400, ப்ளஸ் அந்த theatre distribution, foreign rights, FMS rights, audio rights இதெல்லாம் சேர்த்து போட்டிங்க அப்படின்னா வேற லெவலில் இந்தியன்2க்கான ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. அதாவது 500 கோடி ரூபாய் வசூலிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பார்ட்டை சேர்த்து போட்டாலே 350 கோடி தான் அப்படின்ற மாதிரி சங்கர் சார் வந்து ஒரு இதில் சொல்லியிருந்தாரு. அப்படி நீங்கள் கவனிச்சிங்கன்னா இந்த படத்துலேயே நல்ல வியாபாரம் வந்து ஆயிடுச்சு. இன்னும் இந்தியன்3க்கு வந்து ஒரு நெட்ஃப்ளிக்ஸ்க்கு ஏதாவது வந்து கொடுப்பாங்க. சரி, இந்த படம் ஒழுங்காக போகலன்னே வச்சுக்குவோம், 90 கோடிக்கு எடுத்தால் கூட போதும் இந்தியன்3யை. ஸோ இந்தியன்2 என்ன 200 கோடிக்கு ஏமாந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம், படம் சரியில்லை சரிப்பா ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்தியன்3 எப்படி எடுப்பாங்க, 90ஆச்சும் எடுப்பாங்க. அடுத்து வர்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டரில் ஒரு 200 வைங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த படம் 350 கோடி போட்டு 700 கோடி வரைக்கும் வசூலிச்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ நல்ல மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பை லைக்கா. அதில் வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக என்ன சொல்கிறது, மிரண்டு போயிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த படங்கள் அவங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அடுத்து வேட்டையன் இருக்குது, விடாமுயற்சி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கடங்கள் வந்து கையில் வச்சிருக்காங்க அப்படின்றதுனால இந்த படத்துடைய வெற்றி அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வந்து இருந்ததே கிடையாது. அந்த வெற்றியில் வசூலை எடுத்து தான் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. பட் கமல் சாரும் சங்கர் சாரும் இந்தியன்3க்கான டிஸ்கஷன் போட்டு ஒரு 10 சீன் எடுக்க வேண்டியிருக்கு. அதாவது 3 காட்சிகள், 10 வெரைட்டியான ஷார்ட்ஸு அந்த மாதிரிலாம் எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி பெர்மிஷன் கேட்காம ராஜ்கமல்லே கமல் சார் பண்ணது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அது வந்து மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி தான் வந்து யோசிச்சிருக்காங்க முத.
ஆனால் படம் அந்தளவுக்கு கலெக்ஷன் வரல, 200 கோடி தான் வந்திருக்கு அப்படின்ன உடனே கமல் சாரோடைய ராஜ்கமல் நிறுவனமே இறங்கி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாராக இருக்காங்க அப்படின்னா எப்படி நீங்களே பார்த்துக்கோங்க. அந்த லெவலுக்கு கமல் சார் வந்து இந்த இந்தியன் மேலே ஒரு ஹோப் வச்சுருந்தாரு. பட் அந்த பார்ட் 2 நெகட்டிவ் ரிவ்யூவால் போனதுனால 200 கோடி தான் கலெக்ஷன் வந்ததுனால அவர் வந்து இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பயங்கர ஸ்கெட்ச் போட்டு செமையாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க சங்கர் சாரும் நம்ம கமல் சாரும் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு கிடைத்த தகவல். அடுத்து இந்த இந்தியன் 2ல் ரோப் சீனில் நம்ம சங்கர் சார் சொல்லும் பொழுது சரி எங்கேயோ கட்டி தூக்கியிருப்பாங்க போல அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு. பட் ஸ்ட்ரைட்டாக தூக்குனா நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி நின்றுடலாம். கமல் சார் எப்படி இருக்காருன்னா இப்படி இருக்காருங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் குப்புற போட்டு சும்மா நீங்கள் வந்து வயிற்றுல நீங்கள் கயிறை கட்டினாலே வலி பயங்கரமாக வலிக்கும். இதில் என்ன காமெடினா ரவிவர்மனும் அதே மாதிரி வந்து பின்னாடி கேமராவில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ நான் கூட என்ன நினச்சேன்னா சரி அந்தளவுக்கு ரிஸ்க் எடுக்க மாட்டான்னு நினச்சேன். பட் இந்த ஏஜில் கமல் சாரோடைய அந்த ரோப் சீன்லாம் வந்து பார்க்கும் பொழுது இது எந்த மனுஷனாலையும் வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக தோணுது. அதனுடைய இதில் வந்து ரவிவர்மன் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். நீங்கள் பாருங்கள் அவருடைய இன்ஸ்டாவில் போய் பயங்கரமாக இருக்குது, செம. அதே மாதிரி நீங்கள் இந்தியன் 2ல் கவனிச்சிங்களா, சேனாபதி அவர்கள் வந்து அவருடைய டாட்டருடைய ஃபைனல் ரைட்ஸ் வந்து இது பண்ண முடியாது, அதாவது அட்டன் பண்ண மாட்டார். ஏன்னா சந்துரு வந்து பிடிங்கி அவர் தான் கொல்லி வைப்பார். அதே மாதிரி சித்தார்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கொல்லி வைப்பார் அவங்க அம்மா இறந்தப்ப. ஸோ ரெண்டுமே ஒரு கனெக்ட் ஆகுதா? இன்னொரு ஒரு கனெக்ஷன் பாருங்களேன். சந்துரு வந்து கரப்டட் சன்னா, சேனாபதி வந்து ஹானஸ்டான ஒரு ஃபாதர், சித்தார்த் இந்த சைடில் வந்து ஹானஸ்ட் சன்னு, சமுத்திரக்கனி வந்து கரப்டட் ஃபாதர். எப்படி இருக்கு பாருங்க. இதுலேயும் ஒரு லிங்க் வச்சு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காரு. So Kamal sir back to thug life getup நீங்கள் பார்த்துருப்பீங்க. மீசையை முறுக்கிட்டு ரங்கராஜ சக்திவேல் நாயக்கர் அப்படின்ற மாதிரி அந்த கெட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா போகிறாரு. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்களா, நேற்று வந்து அவர் எல்லா ரசிகர்களையும் வந்து பார்த்துட்டு மீட்டிங்லாம் போயிட்டு வெளியே வந்த பிறகு அவருடைய ரெஸ்பான்ஸ் நீங்கள் பார்த்தீங்களா? எல்லாருக்கிட்டையும் வந்து பதில் சொல்கிறது, எல்லாரும் வந்து கேட்குறப்ப வந்து நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது, இந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ப்ளஸ் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தார் அவர். அது மாதிரி எந்த ஒரு கவலையும் மூஞ்சில் இல்லவே இல்லை பார்த்தீங்களா. அவருக்கு நெகட்டிவிட்டி அவ்வளோ சூழ்ந்தும் பொய்யால இந்தியன் 3 நான் யாருன்னு காட்டுறேன்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஸோ உங்கள் யாருக்கெல்லாம் அப்படி தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய அந்த ஒரு பாடி லாங்குவேஜ் வந்து இருந்தது அப்படிங்கிறது, இவ்வளோ நெகட்டிவிட்டியும் சூழ்ந்து அவர் இந்த அளவுக்கு இருக்காரா அப்படின்றதே வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து ஒரு கம்பேரிஷன் போயிட்டு இருக்குங்க. அந்த சினிமா பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கான் தெரியுமா, அவன் வந்துட்டு தனுஷும் கமல்ஹாசனையும் கம்பேரிட்டிவ் வந்து பண்ணிட்டு இந்த மாதிரி அவரும் வந்து ஆக்டிங் டைரக்டர் பண்ணுறாரு, இவரும் வந்து ஆக்டிங் டைரக்டர் பண்ணுறாரு, ஸோ அடுத்த லெவலுக்கு வந்து வந்துட்டார் அப்படின்ற மாதிரி தனுஷை பார்த்து பேசுறது அப்படிங்கிறது சிரிப்பாக இருக்குது. ஏன்டா ராயன் எங்கே இருக்குது, ஹேராம் எங்கே இருக்குது, விருமாண்டி எங்கே இருக்குது, ஏன்டா ஒரு கம்பேரிஷன் தேவையில்லையாடா, ஒரு கோபுரத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு குப்பை கிட்ட வந்து கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது விருமாண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா லேயர்டான ஒரு ஸ்க்ரீன் பிளே, ஹேராமில் வந்து அந்த அளவுக்கு டீட்டெயிலாக எவனுமே வந்து பண்ண முடியாதுன்ற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க.
ராயனில் சும்மா கத்தியை எடுத்து கச்சக் கச்சக் கச்சக்னு ஒரு குத்தூசி கோவிந்தன் அப்படின்ற மாதிரி நம்ம ப்ளூ சட்டை சொல்லியிருந்தார். அதே மாதிரி குத்தூசியை வச்சு குத்திக்கிட்டு தையல் மிஷின் மாதிரி டக்க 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 டக்குன்னு குத்திட்டு போயிட்டு என்னத்த படம் எடுத்து வச்சிருக்கான்னு தெரியல. அதுக்கு போய் பெரிய கமலஹாசனை மிஞ்சிட்டான் அப்படின்ற மாதிரி தனுஷ் ரசிகர்கள் வந்து போடுறது அப்படிங்கிறது நகைப்புத்தன்மையாக இருக்குது. சரி, அவங்க போட்டாலும் பரவாயில்ல, சினிமா பையன் மாதிரி ஒரு மெச்சூர்டான ஒரு ரிவ்யூவர் வந்து இதை போடுறது அப்படிங்கிறது ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து ஸ்ருதி அவர்கள் கமல் சார் கூட வந்து கண்டிப்பாக நான் ஆக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க ரீசெண்டாக. ஏன்னா அப்பா கூட நான் பண்ணணும், உங்கள் நான் இல்லை, சாரி உங்கள் நான்ன்றேன், உன்னை போல் ஒருவனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மியூசிக் போட்டதுக்கு அடுத்து அப்பா கிட்ட எதுவும் பண்ணல. ஸோ கண்டிப்பாக நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த இனிமேல் சாங்குக்கு வந்து ஒர்க் பண்ண அடுத்து சார் கமல் சார் கூட நடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்கள ஸ்கூலில் சேர்க்கும்போது ஜாதி இடத்துல வந்து என்னப்பா போடுறதுன்னு வெறும்னதை போட்டு தான் அனுப்பிச்சார் அப்பா. அவங்க கேட்டாங்களாம் அந்த மாதிரி என்னம்மா ஜாதி என்ன அதுன்னு சொல்லி கேட்குறப்ப அவர் வந்து இந்தியன் போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பியிருக்காரு. ஸோ அப்போ இருந்தே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பூனலை போட்டான், அவன் வந்து எல்லாத்துக்கும் வந்து என்ன சொல்கிறது, அவனுடைய பிராமணத்துக்கு தான் வந்து அவர் இது பண்ணுறாரு, அடையாளம் கொடுக்குறாரு, மற்றவனுங்க வாய்ப்பு கொடுக்க மாட்டாரு அப்படி இப்படின்பாங்க. ஆனால் இதெல்லாம் நீங்கள் போய் சொன்னீங்கன்னு வைங்களேன், ஐயோ என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் எதையுமே அப்போ இருந்தே அப்படி தான் வந்து கமல் சார் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அது வந்து புரிதல் அற்றவர்களுக்கு அதை புரிய வைக்க முடியாது அப்படின்றத ஸ்ருதிஹாசன் அவர்களுடைய லேட்டஸ்டான அந்த ஒரு நகர்வு நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்கு. அப்புறம் 50வது படம் கமல் சாருக்கு வந்து 3 முடிச்சு. ஸோ படம் வந்து வெற்றி தான். அதே மாதிரி ரஜினி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதோ படம், அது வந்து தோல்வின்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 50வது படம் மகாராஜா, தனுஷுக்கு வந்து ராயன், இந்த மாதிரி எல்லாருமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மகாராஜா படம் நல்ல ஒரு வெற்றி சமீபத்தில் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் வந்து பார்த்தோம். மேக்சிமம் சிவாஜிக்கு வந்து வெற்றி வந்தால் எம்ஜிஆருக்கு தோல்வி இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது. கமல் சாருக்கு வெற்றி வந்தால் ரஜினிக்கு தோல்வியாக இருக்குது. நான் 50வது படம் சொல்கிறேன். ஸோ மேஜிக் தான் இல்லை, அஜித்துக்கு வெற்றி, விஜய்க்கு தோல்வி, சுறா மங்காத்தா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக இருக்குல்ல. அதே மாதிரி யாஸ்கின், சுப்ரீம் யாஸ்கின், கல்கி இரண்டாம் பாகம் ருத்ர தாண்டவம் இருக்குமா நாகசின் சொல்லியிருக்காரு. என்னடா சொல்கிற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ருத்ர தாண்டவமா, சும்மாவே கமல் சார் வந்து பயங்கரமாக ஆடுவார். ஸோ கமல் சாருக்கு ஏகப்பட்ட சீன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட அந்த காம்ப்ளெக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அவருக்கு டியூன் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி நாகேஷ் சொல்லியிருக்காரு. தசாவதாரத்தில் கமல் சார் வந்து மூஞ்சில் இருந்த மேக்கப்லாம் எடுத்து அப்படியே காட்டுவார் தெரியுமா கேமராக்கு, அந்த மாதிரி இதில் ஒன்று பண்ணியிருக்காரு. தம்ப்நெயிலில் இருக்கு பாருங்க, சும்மா வேற லெவலில் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து வந்து அபிராமி அவர்கள் வந்து மார்க்கெட் போயிடுச்சு கமல் சார் கூட சேர்ந்ததுனால ஆச்சு உச்சின்னாங்க. அவங்க படிக்க போகிறேன், அட்வான்ஸ்டாக நாங்கள் போய் வேலை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரிங்களா? ஹீரோயினா வந்து அவங்க கன்டினியூ பண்ணியிருக்கலாம், பட் போயிட்டாங்க. வந்த பிறகு என்னத்தை கிழிப்பாங்கன்னாங்க. சரி இப்போ வந்துட்டாங்க, என்னடா கிழிக்கிறாங்கன்னு இப்போ பார்த்தீங்களா, தக் லைஃப்ல நடிக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி மகாராஜா நடித்தாங்க, இப்போ வேட்டையன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாட் வந்து பண்ணுறாங்களாம், ஒரு முக்கியமான சீன். ஸோ அந்த அளவுக்கு அபிராமி அவர்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது எப்போனாலும் வந்தாலும் அவங்க வந்து ஷைன் ஆகிருப்பாங்க. அப்பயும் வந்து அவங்களுக்கு வேலை இருந்தனால தான் போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நித்யான்னு சொல்லிட்டு பிக் பாஸில் ஒன்று போனாங்க தெரியுமா செகண்ட் சீசனில். அவங்க வந்து கமல் சாரை பற்றி பேசியிருக்காங்க. அவர் வந்து ஹெல்ப்பே செய்யலை, பேசினா நான் வேறு ஏதாவது கண்டென்ட் கொடுத்துருவேன், என் வாயை கிளறாதீங்க, அது மட்டும் இல்லாமல் மோசமான கேரக்டர் அவர் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. நீங்கள் சொல்லி தான் பாரு, ஓ வண்டவாளம் தண்டவாளம்லாம் ஏறிடும்ல, அப்போ பிக் பாஸில் வந்து நீ என்னென்ன பண்ண என்னென்ன கிழிச்சிங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து சொல்லுவோம்ல. சும்மா வாய் இருக்குன்றதுக்காக என்னத்தையா பேசக்கூடாது. இப்போ பிஜேபிகிட்ட போய் அங்கே போய் மண்டிட்டு பேசுறத பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து நித்திலன் சுவாமிநாதன், என் பெயர் வைக்கிறது கமல் சாருடைய படம் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. விஸ்காம்ல நான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து கமல் சாரை பற்றி தான் பயங்கரமாக காலேஜில் சண்டை போடுவோம், அவருக்காக போய் இறங்கி அடிப்போம். அது மட்டும் இல்லாமல் விஸ்வரூபம் படம் அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து பாராட்டினார், என்னோட குறும்படம் அவர் ப்ரொமோஷன் அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு என்னை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கொண்டு போனார் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதனால தான் நித்திலன் சும்மா வேற லெவலில் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காப்புல அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு LIK, அதில் ஆண்டவர் ஏஐயில் வந்து கோர்ஸ் கற்றுக்க போறாருன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சுல, உடனே அதை இதாக பண்ணிட்டு ஆட்டா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன் வந்து யூஸ் பண்ணிட்டாரு, ஆண்டவர் ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் யாரா அவங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து சிவாஜி படத்தில் நடித்த சுமன் வில்லன், நம்ம ரஜினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வெயிட்டான ஒரு மாசான வில்லனா வந்து கலக்கிட்டு இருந்தார்ல, அவர் வந்து கமல் சாரை பற்றி பேசியிருந்தாரு. நாயகன் மாதிரி எவனாவது ஒரு படம் பண்ண முடியுமாடா, மொதல் அந்த மாதிரி ஒரு இதில் வந்து படம் பண்ணிட்டு பேசுங்கடா. ஒரு சீனில் மண்டையெல்லாம் வந்து ஷேவ் பண்ணிட்டு பின்னாடி நடிச்சிருப்பாரு. அந்த சீன்லாம் வந்து நீங்கள் சும்மா கலாய்க்கலாம், என்னப்பா நடிக்கிறாரு இவர் என்னப்பா பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் கலாய்க்கலாம். ஆனால் அந்த சீனை நீங்கள் உள்வாங்கி நடித்து அவரை மாதிரி நீங்கள் பேர் வாங்கும் பொழுது தான் தெரியும் அவர் பட்ட கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாய் இருக்கிறவன் என்னாலும் பேசலாம், அவரை மாதிரி நீ பண்ணிட்டு பேசுகிறா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு சவால் விட்டுருக்காரு சுமன். அலற விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதுதான் இன்னைக்கு கமல் சாரை பற்றின நியூஸ் எல்லாம் வந்து நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.